ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம், மிக முக்கியமான விஷயம். ஜாப் செய்யும் படித்த இளைஞர்களுக்கு ஒரு அட்வைஸ். இதை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். சின்ன தவறு உன்னை கடன்காரனாகிவிடும், ஜாக்கிரத்தை. அதை பெரும் குடிக்காரனை விட மோசமான வீக்னஸ் அதுதான் இஎம்ஐ. அந்த இஎம்ஐ ட்ராப்பில் விழுந்தவனுக்கு எவ்வளவு சம்பளம் வந்தாலும் ஃப்ரீடம் இருக்கவே இருக்காது. Bike EMI, car EMI, AC EMI, mobile EMI, அப்படி பல இஎம்ஐக்கள். முதலில் ஜல்சா, அதுக்கப்புறம் பிளானிங்கு. சம்பளம் வந்ததும் முதலில் பேங்க்கு, அதுக்கப்புறம் கிரெடிட் கார்டு, மிச்சம் மீதி சாப்பாடு செலவுகள். பத்தே பத்து நாட்களுக்கு பர்ஸ் காலி. மற்ற 20 நாட்கள் நெக்ஸ்ட் சேலரிக்காக வெயிட்டிங். லோனு வாங்கும்போது ரொம்ப ஜோராக இருக்கும், ஆனால் கட்டும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீ என்ன கட்டுறது? அவன்தான் சேலரி அட்டாச்மெண்ட்ல அவனே எடுத்துக்கொண்டு மிச்சம் மீது தானே உங்க அக்கௌண்ட்டுக்கே வருகிறது. அதில் வேற மாற்றமும் இல்லை, வேற பேச்சும் இல்லை. உன்னுடைய அனுமதியே இருக்காது. No consult, no calling, only cutting. அதனால ஒன்றுக்கு இரண்டு முறை நன்றாக யோசித்து லோனை வாங்கிக் கொள்ளுங்கள், தவறில்லை. மனைவி சொன்னது, மச்சான் சொன்னா, மாமியார் சொன்னாங்க என்று அவசரப்பட வேண்டாம். ஏனென்றால் ஜாப் செய்யும் ஒவ்வொரு வீட்டிலும் நடக்கும் விஷயம்தான். உங்களுக்கு தகுதிக்கு அதிகமாக இஎம்ஐ வைத்துக் கொள்வாதீர்கள். ஏனென்றால் அது கண்ணுக்கு தெரியாத எதிரியாக மாறி உங்களுக்கு மன நிம்மதியே இல்லாமல் செய்துவிடும். ஒரு மாதம் தவறினால் எவ்வளவு பெரிய சுமை என்பது நம்ம பிள்ளைகளுக்கும் தெரியும். Be careful. இது என்னுடைய அனுபவத்திலே உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் மட்டும்தான். சேமித்து செலவு செய்யுங்கள், கடன் வாங்கி செலவு செய்யாதீர்கள். அது கல்யாணமே ஆனாலும் சரி, இருக்கிறதை வைத்து செலவு செய்யுங்கள், ஆடம்பரமே வேண்டாம். இதனால எத்தனை குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வந்துவிட்டன தெரியுமா நண்பர்களே? தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.